திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து வந்ததுக்கு காரணம் என்ன? இவர் பொருளாளர். கலைஞர் வந்து டம்மியாக பொருளாளர். இங்க பல கட்சிகளே நல்லா கவனிச்சுங்க, பொருளாளர் டம்மி. ஆனா அதே மாதிரி தன்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தலைவர் அவர் வந்து பொருளாளர் டம்மியாக இருக்க வேண்டும் என்று கருதினார் கருணாநிதி கலைஞர். அவரு இவர் மக்கள் திலகம், இவர் போட்ட பிச்சை இல்ல பதவி, அவராக அவருடைய பலத்தினாலே கிடைத்த பதவி, கட்சி கொடுத்த பலம் இல்ல புரட்சி தலைவருக்கு. புரட்சி தலைவராகவே தனக்காகவே மக்களால கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் பலம் தான் அவருடைய பலம். ஆகலாளருக்கு தெரியாமல் நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். நான் கணக்கை கேட்கிறேன், எப்படி பணம் வந்தது, எப்படி செலவழிக்கும், கணக்கு கேட்டுதான் அக்டோபர் 17ஆம் தேதி 10ஆம் தேதி திருக்கலைக்கன்றத்தில் கேட்டார். பிறகு அவர் வெளியேற்றப்பட்டார். இவருடைய பைத்தியக்காரத்தனம், அதனுடைய விளைவாக அக்டோபர் 17ஆம் தேதி அவர் கட்சி ஆரம்பித்தார்.